ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதியிலே பார்க்கிறோம். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய கர்த்தர் நம்முடைய ஒவ்வொருடைய உள்ளத்தையும் அவர் பார்க்கிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய உள்ளிந்திரியங்களை பார்க்கிற அவர் கர்த்தராக காணப்படுகிறார். அவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிற கர்த்தரானபடியினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறதான பொழுது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை ஒவ்வொரு நாளும் பார்க்கிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய இருதயத்தை, நம்முடைய உள்ளிந்திரியங்களை அவர் காண்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே அவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அவரை நம்பி அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நம்முடைய வாழ்க்கையிலே கலக்கங்களும் பயங்களும் வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் நாட்களை சொல்லுகிறார். கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தேற்றுகிற ஒரு தகப்பனாய் காணப்படுகிறார். அவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் கொடுத்து நம்மை பலப்படுத்தி அவருடைய பிள்ளைகளாக வாழும்படியான கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறார். நீர் பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று சொல்லி கர்த்தர் அவருடைய வார்த்தைகளை தந்து நம்மை தேற்றுகிறார். ஆகையினாலே நம்முடைய இருதயத்தை பார்க்கிற ஒரு தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்க்கையில எந்த பயங்களா இருக்கட்டும், கலக்கங்களா இருக்கட்டும், கவலைகளா இருக்கட்டும், துக்கங்களா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்தில் நாம் இறக்கி வைக்க வேண்டும். காரணம், அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற, நம்மோடு கூட இருக்கிற ஒரு கர்த்தராய் காணப்படுகிறார். ஆகையினால அவர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே, நம்முடைய இருதயத்தை பார்க்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்க்கையிலே பயமோ அல்லது கலக்கங்களோ வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் திரும்பவும் சொல்லுகிறதான பொழுது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. கர்த்தர் அந்த தெய்வீகமான சமாதானத்தை அவர் நமக்கு வைத்திருக்கிறபடினாலே, நமக்கு தந்திருக்கிறபடினாலே நம்முடைய இருதயமானது நாம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். உலகத்தில் கிடைக்கிற அந்த சந்தோஷமோ அல்லது அந்த சமாதானமோ ஒரு சில மணிக்கூறுகள், ஒரு சில நாட்கள் தான் இருக்கும். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவனுடைய வாழ்க்கையில கொடுக்கிறதான அந்த சமாதானமும் ஆறுதலும் அது நித்திய நித்தியமாக நிலைத்திருக்கிறதாய் காணப்படுகிறது. ஆகையினால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த சமாதானமும் உலகம் கொடுக்கிற சமாதானம் மாதிரி அல்ல. நான் கொடுக்கிற அந்த சமாதானமானது அது நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கிறதாய் காணப்படுகிறது. அந்த சமாதானமானது உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா கல கலக்கத்தையும் பயத்தையும் மாற்றுகிற ஒரு சமாதானமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆகையினால் தான் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே வாசிக்கிறதான பொழுது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் தேவன் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருவேளை நீங்கள் துவண்டு போன நிலைமையில, ஒருவேளை தோற்று போன நிலைமையில கலக்கத்தோடும் பயத்தோடும் நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால், அந்த கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் தேவன் என்று சொல்லி நம்மை தேற்றுகிறார், நம்மை ஆறுதல் படுத்துகிறார். உங்கள் கண்ணீரை துடைக்கிற ஒரு தேவன் உங்களுடைய இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார், உங்களுடைய வேதனைகளை அறிகிறவராய் இருக்கிறார். அவரிடத்துல உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ கிருபை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய சமாதானம் அளவிடப்படாத அவருடைய தெய்வீக கிருபையானது உங்களை அனுதினமும் நிறைக்கும், உங்களை பாதுகாக்கும், வழி நடத்தும். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்களுடைய இருதயத்தை பார்க்கிற தேவனாய் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவர். ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை புடமுடிகிற எங்களுடைய உள்ளிந்திரியங்களை நீர் ஆராய்கிற தேவனா இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிற எல்லா பாரங்களையும் கஷ்டங்களையும் கலக்கத்தையும் பயத்தையும் உம்முடைய திருப்பாதத்தை நாங்கள் இறக்கி வைத்து கர்த்தாவை உமக்கென்று வாழ கர்த்தா ஒவ்வொருவருக்கும் தகப்பன் நீர் கிருபை செய்வீராக. எல்லாருடைய கர்த்தா வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா கஷ்டங்களையும் வேதனைகளும் கண்ணீரும் கர்த்தர் முற்றிலுமாக மாற்றி ஒரு தெய்வீக ஆறுதலையும் அப்பா நீர் கொடுக்கிற அந்த சமாதானத்தையும் தேவன் கொடுத்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.